இன்றைக்கி my kitchen கேபினெட்டில் ரொம்ப ஈஸியான போண்டா வீட்டில் அவைலபிளாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு ஷார்ட்டாக பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு அஞ்சு கரண்டி அளவு தோசை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். இது ரொம்ப புளிச்சதாக இருக்கக்கூடாது. இதோடு கூட ஒரு கரண்டி அளவு கோதுமை மாவும் அதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு மாவோட ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் எடுத்துக்கிற தோசை மாவுக்கு ஏற்ற மாதிரி கோதுமை மாவை அளவை கூட்டியோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம். மாவு இந்த அளவு திக்னஸில் இருக்குது. இதோடு கூட துருவின ஒரு இன்ச் அளவு இஞ்சியும் ரெண்டு பச்சை மிளகாயும் சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பொடியாக கட் பண்ணின கருவேப்பிலையும் பெரிய வெங்காயமும் துருவின கேரட்டும் பொடியாக கட் பண்ண குடமிளகாயும் ஆட் பண்ணிட்டுருக்கேன். வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறது ஆப்ஷனல் தான். விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அல்லது இது இல்லாமல் வேறு வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். மாவு ரொம்ப திக்காவோ இல்லை ரொம்ப தண்ணியாகவோ இருக்கக்கூடாது. இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். இப்போ கடாயில் எண்ணெயை காய வச்சுட்டு அதில் இது போல் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. தேங்காய் chutney, கார chutney ரெண்டுமே இதோட நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.